Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லையா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் நேற்றைய தினத்தில் வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை, ஊழியத்தில் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால, அதனால் இன்றைக்கி நான் அப்புறம் வீடியோ வந்துட்டு ஹெவன்லி வாய்ஸ் போட்டுட்டுருக்கிறேன். நீங்கள் பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். தானியேல் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். கர்த்தருடைய பிள்ளைகளே, என் ராஜ்யத்திற்கென்று நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா, என்னுடைய மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று என் வல்லமையின் பராக்கிரமத்தினால என் மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொல்லி நேபுகாத்நேச்சர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு, என் மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று என் பராக்கிரமத்தினால நான் கட்டின பாபிலோன் அல்லவான்னு சொன்னார். அப்போ பாருங்க, இந்த வார்த்தை அப்படின்னு அப்படி இருதயத்தில் அவர் சொல்லி கொண்ட பொழுதே பாருங்க, வேதம் சொல்லுகிறது, ராஜாவின் வாயில் இது இருக்கும்போதே கர்த்தருடைய வார்த்தை இறங்கி அது கீழே வசனத்தில் சொல்லப்படுகிறது, ராஜ்ய பாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. அப்பா, நான் மாதிரியான ஒரு நிலைமை பாருங்க. அப்போ நமக்குன்னு எதையுமே நம்ம கட்டிக்கொள்ளக்கூடாது. எந்த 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 என் பிள்ளை, என் குடும்பம், என் ஊழியம், என் சபை, என்னுடைய ஆசீர்வாதம், என் வேலை, என் வருமானம், என் பட்டணம், என் ஞானம், என் அறிவு, என் மகிமை, நத்திங். தூக்கி எல்லாத்தையும் குப்பையில் போடுங்க. எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் அதை கர்த்தருக்கென்று செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்காக செய்யுங்க, எனக்காக அல்ல, என் தேவனுக்காக நான் இதை செய்திருக்கிறேன். இது ராஜாவுக்காக கட்டப்படுகிற ஆசீர்வாதம், இது ராஜாவுக்காக உருவாக்கப்படுகிற ஆசீர்வாதம், இது கர்த்தருக்காக என்று நீங்கள் சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். சரிங்களா? கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் நீங்கள் மேன்மைப்படுத்தி கொள்ளாதீங்க, மகிமை உங்களுக்கு கொண்டு வந்து கொள்ளாதீங்க. எதை செஞ்சாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். அவர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார், அவர் நமக்கு பலன் கொடுத்திருக்கிறார். நமக்காக அல்லங்க, என் ராஜாவுக்காக, என் தேவனுக்காக நான் இதை செய்து இதை முடித்தேன், இதற்குரிய பலனை கர்த்தர் எனக்கு கொடுத்தார் என்று சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்குன்னு ஏதாவது சொல்லி உங்களுக்கு பெயர் புகழ் உண்டாக எதனா பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தரே பிடுங்கிடுவார். ராஜ்யபாரமே போயிடுச்சு பாருங்களேன். வாயில் சொல்லி கொண்டு இருக்கும்போதே ராஜ்யபாரத்தை கர்த்தர் எடுத்துட்டார். அப்போ நல்ல கவனம், நேபுகாத்நேச்சருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டதுன்னா நீங்களும் நானும் பெரிய ஆளு கிடையாதுங்க.
நத்திங், நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாம் கிருபை, அவர் கொடுத்த கிருபை. கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, எங்களுக்கு அல்லப்பா, உங்கள் நாமத்தின் மகிமைக்காக எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து ஆசீர்வதித்து நடத்தி கொண்டிருக்கிறீங்க. என் பெயர், என் புகழ், என் குடும்பம், எங்களுடைய எல்லா ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் ஆண்டவரே. உம்மை சார்ந்து கொள்ளுகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உமக்கு கனத்தை செலுத்துகிறோம். நீரே எங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் சாந்தா ரபாலா துட்டாந்தாலா மசியா, நீர் எங்களை ஆசீர்வதித்து இது நிமித்தம் உங்கள் நாம மையப்படுவதாக. கொடுத்த வேலைக்காக, பதவிக்காக, பட்டத்துக்காக, மதிப்புக்காக, மரியாதைக்காக, எல்லாத்துக்காக ஸ்தோத்திரம். கட்டியிருக்கிற வீட்டுக்காக, பிஸ்னஸுக்காக, மாடி மாளிகைக்காக, எல்லாத்துக்காக நன்றி ஆண்டவரே. கனம், மகிமை, துதி எல்லாம் உமக்குப்பா, எங்களுக்கு அல்ல, உமக்கு தான் ஆண்டவரே. உம்மையே நாங்கள் துதித்து மையப்படுத்துகிறோம். கர்த்தர் நீர் உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.